ஆ அம்மா
இன்னைக்கு காட்டில் ஒரு விருந்து. என் மாப்பிள்ளை ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் காட்டுக்கு வந்துக்கிறான். அவனுக்கு தான் அவனுக்கு பிடிச்ச முட்டை பொரியல் ரெடி பண்ணிட்டுக்கிறேன். முருங்கைத்தழை முட்டை பொரியல் உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கவே பிடிக்காது.
அப்படியா?
முட்டை அந்த கீரை மட்டும்
ஆனால் ஆனால் அப்படி தான் சொல்லுவான். ஆனால் ஒரு பிடி பிடிச்சிருவான்.
அந்த கீரை மட்டும் போட்டால் எனக்கு பிடிக்காது.
ஆஹா
முட்டை எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தா எனக்கு பிடிக்கும்.
ம் சரி சரி, வறுத்துருவோம். வறுக்கலாமா?
ஆ வறுத்துடலாம்.
நல்ல வாசம் வருதுல்ல? இன்னும் மசாலே போடலடா, வாசம் வருது.
ஆமாம், ஆ நான் பிடிச்சிக்கிட்டா
இந்தா
போடுறாங்க எல்லாத்தையுமே.
இது என்னது? முருங்கைத்தழை.
உருண்டை தலை,
ஏ உருண்டை தலை இல்லை, முருங்கைத்தழை.
முருங்கை தலை. சாரி, தப்பாக சொல்லிட்டேன். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறையா அதிகமாக போட்டீங்கன்னு நினைக்கிறேன். முருங்கை தலை
இது வதங்கினா சரியாக போயிரும்பா.
நல்லா வாசனை கம கமன்னு இருக்கு. ஆமாம்மா.
ம் சாப்பிடணும் போலே இருக்குதானே இப்போ?
ஹலோ. ஆ
சாப்பிடணும் போலே இருக்குதானே?
ஆமாம், இப்போ நல்லா வணங்கிச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியல.
உனக்கு நீ தான் முருங்கைத்தழை போட்டால் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க, வேணுமா?
ஆ நாம் அதை சும்மா சொல்ல,
அப்படியே
ஆனால் எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது.
சாப்பிட்டா தான் சாமி தெரியும்.
ஆமாம் மாமா, நீ ஒரு டாகி வச்சிருந்தியா?
ம்
அது எங்கே மாமா?
என்னது?
டாகி
அவனா இறந்துட்டான்.
இறந்துட்டானா?
ம்
எப்பா
சின்ன வயசாகும் போதே இறந்துட்டான்.
மாமா? இங்க இருப்பானு மாமா. அந்த கூ
ஓகே, ரெடி ஆயிருச்சு. மாப்பிள்ள மாப்பிள்ள வாங்க சாப்பிட்லாம்.
வர ஸ்பூன் இருக்கா?
ஸ்பூனுங்களா? ஏன் கையில் அள்ளி சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட மாட்டோம்.
அப்படிங்களா? வாங்க மாப்பிள்ள, இங்கே உட்காருங்க மேலே.
ஸ்பூன் இருக்கா?
ஸ்பூன் இருக்கா?
என்னங்க?
Spoon spoon.
ஏங்க இலையில பூண்டில் சாப்பிட முடியாதுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு போய் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. கை கழுவுனீங்களா?
கழுவு தண்ணி யா கை கழுவுல டேஸ்டே இருக்காது. அதான் தான்.
அப்படியா? சாப்பிட்டு போய் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ஆ சுடு சுடு சுடு.
சுடுதுங்களா? என்னங்க நல்லா சமைச்சிக்கிறேண்ணா?
இது மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும்.
ஏய்
இன்னும் செம்ம சூப்பர் சூப்பர் டூப்பராக இருக்கு.
ம் ம் இன்னும் வைக்கிட்டுங்களா உங்களுக்கு?
ஆ இருங்க சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
இன்னும் வைக்கிட்டுங்களா? ம் எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்களே.
ஆ
எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க.
ஆ சுடுது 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 சுடுது
இவன் வந்து அவனதில் கேட்குறேன்னு தர மாட்டேங்கிறாங்க.
மாமா சுடுது மாமா சுடுது.
கொஞ்சம் லைட்டாக எடுத்து ஊட்டி விடும். பைத்தியம்.
இந்த
ஆ
ஐயோ
இவன் இப்படி தாங்க சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் பங்களை கேட்குறான்னா இப்படி பண்ணுறான், இல்லைன்னா ஊட்டி விட்டுருவான். எனக்கு தனியாக எங்கே இருக்குதுல்ல, அதை சாப்பிட சொல்கிறான் என்ன. கொஞ்சம் ஊட்டி விடு மாப்பிள்ள.
ஊட்டிக்கிட்டா வாயில இருக்க அச்சில என்கிட்ட வந்துருமே.
மாப்பிள்ள மாமா கொஞ்சம்
அப்போ அண்ணாரு இந்த புடி.
அவங்க போய்.
என் வாயில இருக்க எச்சி வேற எப்படி சாப்பிடுறது?